திருநெல்வேலி மாவட்டம் மூன்றடைப்பு அருகே இருக்கக்கூடிய வாகைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தீபக் ராஜா என்ற தீபக் பாண்டியன் என்ற இயற்பெயரோடு இருந்த நபர் கடந்த மே மாதம் இருபதாம் தேதி இதே நாளில் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய நீதிமன்றம் அருகில் இருக்கக்கூடிய தனியார் உணவு விடுதி முன்பு கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதில் பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டு அந்த விசாரணை ஒருபுறம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில நாளை மே இருபதாம் தேதி அவரது முதலாம் ஆண்டு நினைவு தினம் கடைபிடிக்கப்பட இருக்கிறது. அந்த நிலையை முன்னிட்டு திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட இந்த தென் மாவட்டங்கள்ல காவல்துறையினுடைய பாதுகாப்பு என்பது தீவிரப்படுத்தப்பட்டு இருக்கிறது. முதலாம் ஆண்டு நினைவு தினம் நாளை கடைபிடிக்கப்பட உள்ள நிலையில அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அதே வாகைக்குளம் கிராமத்தில் கல்லறைக்கு அருகிலேயே காவல்துறையினர் அங்கு பாதுகாப்பு பணிகளை ஈடுபட்டு வருகிறார்கள். தேசிய நெடுஞ்சாலையில் அந்த வாகைக்குளம் கிராமத்திற்கு செல்லக்கூடிய பகுதிகளில் ஒருபுறம் பாதுகாப்பு என்பது இப்படியாக தென் மாவட்டங்களில் பாதுகாப்பு இருக்கக்கூடிய நிலையில திருநெல்வேலி மாநகரத்திலும் திருநெல்வேலி நீதிமன்றம் முன்பாகவே காவல்துறையினர் மணல் மூட்டைகளை அடுக்கி அங்கு பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று தீபக் ராஜா வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த தனியார் உணவு விடுதி முன்பு ஏராளமான காவல்துறையினர் தற்போது அங்கும் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டு இருக்கிறார்கள். ஆஹ் குறிப்பாக இந்த திருநெல்வேலி, தென்காசி தென்காசி தூத்துக்குடி மாவட்டங்கள்ல அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க முன்னெச்சரிக்கையாகவே காவல்துறையினர் இங்கு கண்காணிப்புகளை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். தீவிரமான வாகன தணிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த மாவட்டங்களின் எல்லை சோதனை சாவடிகள் காவல்துறையினர் மிக நுண்ணிப்பாக உன்னிப்பான கவனத்தை கண்காணிப்பை மேற்கொள்ள திருநெல்வேலி சரக காவல்துறை துணைத் தலைவர் பொறுப்பு வகிக்கக்கூடிய சந்தோஷ் கதிமணி உத்தரவினுடைய பேரில் இந்த நடவடிக்கைகள் என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. தென் மாவட்டங்கள், இந்த திருநெல்வேலி சரக காவல்துறைக்கு உட்பட்ட மாவட்டங்கள் மட்டுமல்லாது தென் மண்டலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும், குறிப்பாக மதுரையிலிருந்தே எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அனைத்து பகுதிகளிலும் நாளை இந்த பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது, கண்காணிப்பு என்பதும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்கு யாரும் சென்று அஞ்சலி செலுத்துவதற்கான முழுமையான அனுமதி என்பது காவல்துறை தரப்புல எதுவும் கொடுக்கப்படவில்லை. இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறை தரப்பில் ஏற்பாடு இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அசம்பாவிதங்கள் தென் மாவட்டங்களில் நடைபெறக்கூடாது, எந்த விதமான அசம்பாவிதமும் நடைபெற்று விடாமல் இருப்பதற்காகவே காவல்துறை தீவிரமான கண்காணிப்புகளை ஆங்காங்கே சோதனை சாவடிகளை ஏற்படுத்தி தீவிரமான கண்காணிப்புகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். எனினும் கூட நாளை இன்னும் இதைவிட கூடுதலான கண்காணிப்புகள் இருக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அவரது முதலாம் ஆண்டு நினைவு தினத்திற்கு ஏராளமானோர் பல்வேறு இடங்களில் வருகை தரலாம் என்று எதிர்பார்க்கக்கூடிய நிலையில அவற்றை கட்டுப்படுத்துவதற்கும் காவல்துறை பல்வேறு முன் ஏற்பாடுகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். நாம் அந்த காட்சிகளை பார்க்கின்ற போது என்னென்ன நடவடிக்கைகளை, முன்னேற்பாடுகளை, தீவிரமான பாதுகாப்பை காவல்துறையினர் தென் மாவட்டங்களில் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை அந்த காட்சிகள் மூலமே நாம் புரிந்து கொள்ள முடியும்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின். ஒரு